ஹலோ வணக்கம் viewers, Dindigul K S real estate. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கேன். இதனால் நான் வீடியோ போடாததுக்கு ஒரு சில காரணங்கள் இருக்குது. சொந்த வேலையாக காரணமாக பையனுக்கு மேரேஜ் விஷயமாக இருந்தேன். அதனால் வீடியோ போடுறதுக்கு என்னால் டைம் இல்லை. இப்போ மறுபடியும் வீடியோ ஆரம்பிக்கிறேன், தொடர்ந்து பாருங்கள். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் மாவட்டம் நம்ம ஆத்தூர் தாலுகாவில் தான் அமைஞ்சிருக்கு. இடத்துக்கு மொத்த பரப்பளவு பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் ஐம்பது சென்ட்டு. பாதைன்னு பார்த்தீங்கன்னா கட் ரோட்டிலேருந்து ஒரு நூறு அடி மண் பாதை. மண் பாதையும் காமிச்சிருப்பேன் ஆரம்பத்திலேயே உங்களுக்கு, கட் ரோடையும் காமிச்சிருப்பேன். இந்த இடத்துக்குள்ளே அந்த ஒன்றரை ஏக்கருடைய தென்னந்தோப்பு இதுதான் பாருங்கள். பாதை வந்து ஃபுல்லாகவே இருக்குது. இது வந்து பொது பாதை தான், யாருக்கும் சொந்தம் கிடையாது. அந்த தோ அந்த லேண்டு வாங்கின பக்கத்தில் இருக்கிற லேண்டு லேண்டுக்காரங்களுக்கு பூரா சொந்தம். இந்த ஒன்றரை ஏக்கருக்கும் அந்த பாதை சொந்தம். மரம் வந்து நல்லா சிறப்பான மரம் தான். ஒரு முப்பது வருஷம் இருக்கும் மரம். மரம் வந்து நல்ல ஈல்டில் தான் இருக்குது. பட் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணன் தம்பி பங்கு பிரித்ததில் அண்ணனுக்கு வந்து கிணறோடு வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டாரு. எனக்கு கிணறு தேவையில்லைன்னு சொல்லி தம்பி வந்து தனியாக ஒரு போர் போட்டிருக்காரு. அந்த போரில் வந்து நல்ல தண்ணி, தண்ணி வற்றாத தண்ணி. அதுக்கு இபி சர்வீஸ் வந்து சிங்கிள் பேஸ் சர்வீஸ் தான் இருக்குது. அது தேவைப்பட்டால் நம்ம சர்வீஸ் த்ரீ பேஸ் சர்வீஸ் வாங்கிக்கலாம், ஃப்ரீ சர்வீஸு பணம் கட்டி கூட வாங்கிக்கலாம். இல்லை எழுதி போட்டு வாங்குறதா இருந்தாலும் எழுதி போட்டால் டைம் ஆகும், பணம் கட்டினோம்னா உடனே வந்துடும். அது எல்லா பேர்த்துக்கும் தெரியும் உங்களுக்கு. இந்த இடத்தோட ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். மரமெல்லாம் நல்லா காப்பில் இருக்குது பாருங்கள். எந்த மரமுமே விடுதல் இருக்காது. மரம் பூராமே நல்லா சிறப்பாக இருக்குது. இந்த லேண்டை வாங்கினீங்கன்னா அடுத்தடுத்து அங்கே பக்கத்தில் அசைகிறது மாதிரி நிலங்கள்லாம் இருக்குது. பாதை வந்து உள்ளேயே சென்டர் பண்ணி பா பாதையும் போட்டு வச்சுருக்காங்க. மரமெல்லாம் சும்மா அளவான மரம் தான், ரொம்பவும் பெரிய மரம் கிடையாது. நல்லா காய் காய்க்கக்கூடிய வயசு தான் இது. ஒரு மாமரம் ஒன்று இருக்குது. இதுக்கு கேட்கக்கூடிய விலை என்னென்னு பார்த்தீங்கன்னா, மொத்தம் ஒன்றரை ஏக்கருக்குமே அறுபத்தஞ்சி லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசலாம்.
உங்களுக்கு இடம் பிடிச்சிருந்தா நம்மளுக்கு கால் பண்ணுங்கள். உடனே இடத்த விசிட் பண்ணுறோம். விசிட் பண்ணி இடத்த நேரடியாக ஓனர்கிட்ட சிட்டிங்க்கு அரேஞ்ச் பண்ணுறோம். இடம் பிடிக்கணும். சில பேர் கேட்பீங்க, ஒரு ஏக்கர் ஒன்றரை ஏக்கர் இருந்தால் சொல்லுங்கள், எனக்கு ஒரு ஐம்பது அறுபது லட்ச ரூபாக்குள்ளே வேணும்னு சொல்லி கேட்பீங்க. இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நாங்கள் எடுத்து போட்டுக்கிட்டு தான் இருக்கோம். பட்டு நீங்கள் வந்து இந்த இடம் வந்து உங்களுக்கு செட் ஆகணும். அது செட் ஆனால் மட்டும்தான் நான் பேச முடியும். மண் வந்து நல்லா சுத்த செவல் மண் தான், ரெட் சாயிலு. இடத்தோட புல்பாறை புல்லோட புல்லான தென்னந்தோப்பையும் காமிச்சாச்சு. ஒரு பென்சிங்கை சுற்றி சுத்தா பென்சிங் போட்டிருக்காரு. நம்மளுக்கு வந்து எந்த ஒரு செலவும் கிடையாது. அதில் பார்த்தீங்கன்னா இந்த மோட்ரு மட்டும் மாட்டினாலே போதும். மோட்ரு இப்போ போர் போட்டு நல்லா தண்ணியில் தான் இருக்குது. ஒரு தொட்டி ஒன்று கட்டிகிட்ருக்காரு. அந்த தொட்டியில் பெருக்கி நம்ம தேவையான அளவுக்கு ஓட்டிக்கலாம். இந்த தொட்டி பெருக்கினாலே ஒரு தென்னை மரத்துக்கு ச போதுமானதாயிரும். போர் இப்போ தான் ரீசனாக போட்டது. தண்ணி பார்த்திங்கன்னா அங்கே வரைக்கும் தண்ணி போர் போடும்போதே நல்லா தண்ணி போயிருக்குது. ஆகையால் இந்த போர் வந்து ஓரளவுக்கு இந்த தென்னந்தோப்புக்கு ஒரு நல்ல ஒரு ஈல்டு தரும். போரை பாருங்கள். போருக்குள்ளே நாங்களே ஒரு சின்ன கல் எடுத்து போட்டு பார்த்தா நல்ல தண்ணி இருந்துச்சு. மேலும் இந்த இடத்த பற்றின தகவல் வேணும்னா நம்ம சேனலில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா நல்ல லொக்கேஷனான ஏரியா, மிஸ் பண்ணிடாதீங்க. இது வந்து இன்றைக்கி இந்த இடம் வந்து அறுபத்தஞ்சி ரூபா சொல்கிறாங்க. காலத்தில் இன்னும் பிற்காலத்தில் போகும்போது இன்னும் பத்து இருபது சேர்த்து தான் சொல்ல வேண்டியது வரும். பார்த்தீங்கன்னா அங்கே நம்ம இந்த இந்த தோட்டத்துக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னாக்க ஒரு ஏக்கர் இருபது சென்டவே எழுபத்தஞ்சி லட்ச ரூபாய்க்கு விற்றுருக்காங்க. அதை அதை விட இது பெஸ்ட்டு தான் ரேட்டு. ரேட்டு வந்து கூட குறைய கிடையாது. மண்ணெல்லாம் பாருங்கள், நல்லா சிவப்பு மண் தான். மண்ணை பற்றின குறையே இருக்காது. நீங்கள் இடத்த பற்றி நீங்கள் எதுவும் தேவைன்னா உடனே டிஸ்கிரிப்ஷனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.